KO VALAIYOLI பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த 4 நாட்களுக்கு முன்பு நாம் அனைவரும் தமிழர் புத்தாண்டு, தமிழர் பொங்கல், தமிழர் திருநாள் வெகு சிறப்பாக கொண்டாடினோம். உலகின் மூத்த குடியான தமிழர் திருநாளை கொண்டாடுவதில் அனைவரும் பெரும் மகிழ்ச்சி அடைந்திருப்போம். அதில் என்ன முக்கியமான ஒரு செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொங்கல் திருநாளில் கதாநாயகர்களாக 2 பேர் இருந்தாங்க. முக்கியமாக நாம் பொங்கல் திருநாளை அந்த இறைவனுக்கு, கதிரவனுக்கு படைக்கின்ற அந்த திருநாளில் 2 பேர் ரொம்ப முக்கியமானவங்க எப்போதும். ஒரு அண்ணன் வெற்றிலை, இன்னொரு அண்ணன் வாழை இலை. பொதுவாக காய்கறி விலைகள், பழங்களின் விலைகள் என்னென்ன போகுது அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இந்த பொங்கலுக்கு இந்த இரு அண்ணன்களும் செய்த மிகப்பெரிய அளப்பரிய சாதனை ஒன்று இருக்குது. சாதாரணமாக வெற்றிலை அண்ணனோட ஒரு கவுளின்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். பெரிய சந்தையில் ஒரு கவுளி சராசரியாக 40 ரூபா விற்கும். 40 ரூபா உண்ணக்கூடிய அளவு தகுதி உள்ள வெற்றிலைகள் 40 ரூபா ஒரு கவுளி. ஒரு கவுளினா 100 எண்ணிக்கை உள்ளது இருக்கும். அதே படைக்கக்கூடிய வெற்றிலை ஒரு கவுளி 30 ரூபா, 25 ரூபா அந்த விலையை தான் இருக்கும். ஆனால் இந்த பொங்கலுக்கு கடந்த 4 நாட்களுக்கு முன்பு முடிந்த தைப்பொங்கலுக்கு, மாட்டுப் பொங்கலுக்கு ஒரு கவுளியோட விலை கிட்டத்தட்ட 100 எண்ணிக்கை. அதாவது வியாபாரிங்க இப்படி எடுப்பாங்க, 100 எண்ணிக்கைன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதில் 100ம் இருக்காது, 80 90 அந்த மாதிரி தான் இருக்கும். 100 எண்ணிக்கை கொண்ட, சராசரி 100ன்னே வச்சுங்க, 100 எண்ணிக்கை கொண்ட ஒரு கவுளியோட விலை, வெற்றிலையோட விலை, அது உண்ண தகுந்த கூடியதோ வெள்ளை வெற்றிலையோ இல்லை பழுப்பு வெற்றிலையோ எது எல்லாமே கலந்து எதுவாக இருந்தாலும் 120 ரூபா அதிகபட்சமாக விற்றுது. 40 ரூபாய்க்கு மேலே போக விற்பனை ஆகாத இந்த வெற்றிலையின் விலை 120 ரூபா. அப்போ நீங்கள் ஒரு விலையோட விலை, ஒரு வெற்றிலையோட விலை வந்து 1 ரூபா 25 காசு போயிருக்கு. முந்திலாம் வந்து இப்போ அதை வாங்கிட்டு வந்து வியாபாரம் செய்யும்போது கடைக்காரர்கள் வாடிக்கையாளர் வாங்குறாங்கனாக்கா அதில் அந்த கிழிஞ்சு போனது, பழுத்து போனது, பூச்சி அரிச்சதெல்லாம் வாடிக்கையாளர் வாங்க மாட்டாங்க. அதில் கிட்டத்தட்ட 25 விழுக்காடு வெற்றிலை வந்து வியாபாரிகளுக்கு இழப்பு. 120 ரூபா கொடுத்து வாங்குறது மட்டும் அல்லாமல் 25 விழுக்காடு வியாபாரிகளுக்கு இழப்பு. சில்லறை வியாபாரிகள் கடையில் வச்சு வியாபாரம் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு. அதே போல் இன்னொரு அண்ணா இருக்கிறார், இலை. நாம் எல்லாம் தலைவாழை இலை போட்டு சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஒன்று சொல்லுவாங்க. தலைவாழை இலை போட்டு அறுசுவை விருந்து படைத்து நெய்யூற்றி இப்படி பல கூட்டு சொல்லுவாங்க. அந்த தலைவாழை இலைன்னா ஒரு தலைவாழை இலை கிட்டத்தட்ட ஒரு 5 அடி 6 அடி இருக்கும்னு அப்படிலாம் நினைக்காதுங்க. அதெல்லாம் இருந்தது ஒரு காலத்தில் தலைவாழை இலை. இப்போ சாதாரணமாக நான்கு அந்த தைப்பொங்கலுக்கு மாட்டுப் பொங்கலுக்கு விற்ற விலையோட அடியே வந்து பார்த்தோன்னா ஒரு 3 அடி, 3 அடி 3.5 அடி உள்ள ஒரு இலை. அந்த இலையோட ஒரு இலை விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாடிக்கையாளர் கையில் போகும்போது 10 ரூபா ஒரு இலையோட. அதுக்கு இல்லை, இலைன்னா முழுசாக இருக்கணும், கிழியாமல் இருக்கணும் அப்படின்னுவாங்க வீட்டில் படைக்கும்போது. ஆனால் இப்போ இந்த முறை அப்படி கிடையாது. கிழிஞ்ச இலையாக இருந்தாலும் பரவாயில்ல, கிழியாத இலையாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு இலை சராசரியாக சந்தையில் வாங்கினது 8 ரூபா. அதை விற்பனைக்கு வந்தது வந்து பார்த்தோன்னா 10 முதல் 12 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுது. அதுக்கு இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இலையும் கிடைக்கல, வெற்றிலையும் கிடைக்கல, தட்டுப்பாடு. இந்த தைப்பொங்கல் படைத்தவர்கள் அனைவருக்கும் தெரியும் இலை தட்டுப்பாடு. இன்னொரு முக்கியமான விஷயம் பூ. ஒரு கிலோ மல்லி 6000 ரூபா போயிருக்கு. ஒரு கிலோ குண்டு மல்லியோட விலை 6000 ரூபா. என்றைக்கும் வந்து மல்லியோட விலை தான் முதல்ல சொல்லுவாங்க. இந்த தைப்பொங்கலுக்கு ஒரு கிலோ மல்லியோட விலை 6000 ரூபா. நாம் அனைவரும் வேளாண்மையை பாதுகாக்கணும், வேளாண்மையை சீர்படுத்தணும் அப்படின்னு சொல்லும்போது ஏளனம் செய்து, நகைச்சுவை செய்து, நையாண்டி செய்து படித்தவர்களை வேளாண்மை செய்வதா, படித்தவர்கள் ஆடு மாடு மேய்ப்பதா, படித்தவர்கள் பால் விற்பதா அப்படின்னு சொல்லி சொல்லி நம்மை இழிவுபடுத்திய இந்த ஆட்சியாளர்கள், திராவிட கைக்கூலிகள் இப்போது இந்த மாதிரி ஒரு விலையேற்றம், இந்த மாதிரியான ஒரு தட்டுப்பாடு, மக்கள் தன்னுடைய பண்டிகையை கொண்டாடும் போது அதற்கான தேவையை பூர்த்தி சின்ன சாதை. ஒரு காலத்தில் இலைலாம் வெற்றிலை என்பது கடையில் போயிட்டு ஒரு பொருள் வாங்கினா 1 ரூபாய்க்கு வெத்தலை பாக்கோட சேர்த்து கொடுத்துரும். அதை கொண்டு வந்து வெள்ளிக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ இல்லை படைக்கிறதுனாலே படைச்சு முடிச்சிடும். 1 ரூபாய்க்கு 2 இலை, 2 வெத்தலை 3 வெத்தலை கொடுப்பாங்க. நான் வாங்கின வரைக்கும் சொல்கிறேன். ஆனால் இப்போது நாம் 5 ரூபா கொடுத்தாலும் கிடைக்க மாட்டேது. பாக்கு செட்டு, வெத்தலை பாக்கு செட்டு கிடைக்க மாட்டேது. ஒரு ஜோடி வாழைப்பழம், ஒரு 2 வாழைப்பழம், வாழைப்பழம் தம்மா தம்மா தான் இருக்குது. அதோட விலை 10 ரூபா. ஒரு வாழைப்பழம் 5 ரூபா. அதுவும் காயாக தான் வாங்கிட்டு வந்து அதை அவங்க விற்பனை செய்யும்போது அது பழுத்துரும். 3 நாள் 4 நாள் வச்சிருந்து பழுத்துரும். ஒரு செட்டு வெத்தலை பாக்கு, ஒரு செட்டு வாழைப்பழம். வெத்தலை பாக்கு 5 ரூபா, வாழைப்பழம் 10 ரூபா, 15 ரூபா கொடுத்து வாங்கிடும். ஒரு இலை 10 ரூபா, மொத்தம் 25 ரூபா. இந்த 25 ரூபா கொடுத்து படைக்கிறதுக்கு நம்ம இது பண்ணணும். இது எல்லாம் சாதாரணமாக விற்க வேண்டிய விலைன்னு வந்து பார்த்தீங்கன்னா 10 ரூபா. இலை, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் மூணுமே 10 ரூபா தான் விற்கணும். நீ 25 ரூபா கொடுத்தாலும் பொருள் இல்லை. வேளாண்மையை பாதுகாக்கணும்னு சொல்லும்போது ஏளனம் நக்கல் நையாண்டி செய்த இந்த அறிவு ஜீவிகள், மெத்த படித்த மேதாவிகள், படித்தவனை மாடு மேய்க்க சொல்றியா ஆடு மேய்க்க சொல்றியான்னு கேட்ட இந்த சோ கால்டு இன்டலெக்சுவல்ஸ் இப்போது என்ன பண்ணுவாங்க? அவர்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க கோடி கோடியாக கொள்ளடிச்சு வச்சுக்கிறான். சாதாரண எளிய மக்கள் என்ன பண்ணுவாங்க? இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த விலையேற்றம் என்பது வேளாண்மையாளர்கள் வைப்பதா விவசாயிகள் வைப்பதா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இல்லை. விவசாயி கொண்டு வந்து வெத்தலையோ விலையோ கொண்டு வந்து அறுவடை செய்து கொண்டு வந்து சந்தையில் கொடுக்குறான், வியாபாரிகளை கொடுக்குறான். அதில் நம்ம சொல்லி அந்த இடைத்தரகர்கள்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவர்கள் அனுபவிக்கிறாங்க அந்த பலனை. அதனால வேளாண்மையாளர்களும் எந்த பயனும் இல்லை, வாடிக்கையாளர் பொதுமக்களுக்கு எந்த பயனும் இல்லை. இடைத்தரகர்கள் ஏகப்பட்ட விலையை வைக்கிறான். இப்போ 120 ரூபா விற்றுது இல்லையா அந்த வெத்தலை கவுளி, அந்த 120 ரூபா வெத்தலை கவுளி அதில் ஒரு 80 ரூபா அந்த விவசாயிகளுக்கு வேளாண்மையாளருக்கு போயிருக்குன்னு நினைக்கிறீங்களா? 40 ரூபா லாபம் வச்சிருப்பான்னு நினைக்கிறீங்களா? இல்லை. அவங்க கொடுத்தது என்னமோ இயல்பான விலைக்கு தான் கொடுத்துருப்பான். ஒரு விவசாயி, ஒரு எடுத்துக்காட்டு, ஒரு விவசாயி ஒரு 100 கவுளி எடுத்துன்னு வரான்னு வச்சுங்களேன், இயல்பா அவனுக்கு ஒரு கவுளிக்கு 25 ரூபா 30 ரூபா போயிருக்கும். மீதி கிட்டத்தட்ட 80 ரூபா 90 ரூபா வந்து வியாபாரிகளுக்கு லாபமாக போயிருக்கும். அதனால் பொதுமக்களுக்கு எந்த லாபமும் இல்லை, விவசாயிகளுக்கு எந்த லாபமும் இல்லை. இதே தான் மல்லிக்கும், இதே தான் காய்கறிகள், அனைத்து காய்கறிகளுக்கும் இதான் நிலைமை. ஒரு பெட்டி தக்காளி சராசரியாக நாம் எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டினா 15 கிலோ வரும். ஒரு கிலோவாக வாங்கினா 30 ரூபா போடுவாங்க. அதே நீங்கள் ஒரு பெட்டியை எடுத்தால் 300 ரூபா கொடுத்துட்டு எடுத்துக்க அப்படின்னுவாங்க. அது என்ன அப்போ கணக்கு பண்ணி பார்த்தா 450 ரூபா வருது இல்லையா ஒரு பெட்டி, 300 ரூபா கொடுத்து எடுத்துக்க அப்படின்னுவாங்க. வியாபாரிகள் 300 ரூபா கொடுத்து வாங்குற ஒரு பெட்டியாக வாங்குறத தான் பார்ப்பாங்க. அந்த பெட்டியாக வாங்குற தக்காளி கொண்டு வந்து அவங்க வீணாக போனது அழுகி போனதெல்லாம் நீங்கள் கழித்து கட்டிட்டு பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்து அவர்களை நிற்பது அந்த 2 கிலோ பெட்டி தக்காளி தான் லாபமாக இருக்கும். மீதி 3 கிலோ அழுகுனது வீணாக போனதெல்லாம் வீணாக போயிடும். அதுலேயும் நீங்கள் அந்த 30 ரூபா கிலோவில் நீங்கள் 32 ரூபா 33 ரூபா கிலோவாக தேர்ந்தெடுத்து எடுத்தீங்கன்னா தேர்ந்தெடுத்து எடுத்துக்கலாம். 33 ரூபா கூடுதலாக 3 ரூபா கொடுத்தீங்கன்னா நீங்கள் அந்த மொத்த கொள்முதல் வியாபாரிங்கையில் சில்லறை வியாபாரிகள் எடுக்கும்போது நீங்கள் தேர்ந்தெடுத்து எடுத்துக்கலாம் தக்காளியை. இதே தான் வெங்காயத்துக்கும், இதே தான் வெண்டைக்காக்கும், இதே தான் பீன்ஸுக்கும், இதே தான் கேரட்டுக்கும், எல்லாத்துக்கும் இதே விஷயந்தான். அதோட இன்னொருத்தர் இருக்கிறாரு, கருவேப்பிலை கொத்தமல்லி. முந்திலாம் எந்த ஒரு பொருள் வாங்க போகும்போதும் கருவேப்பிலை கொத்தமல்லி இலவசமாக கொடுப்பாங்க ஒரு 15 ஆண்டு 20 ஆண்டுல. ஆனால் இப்போ கருவேப்பிள்ளையே கிடையாது. அப்படியே வாங்கினாலும் குறைஞ்சபட்சம் 5 ரூபா. கருவேப்பிலை தனியாக கொடுக்கறதே கிடையாது எந்த கடையில். கருவேப்பிலை கூட்டல் கொத்தமல்லி ரெண்டும் சேர்த்து ஒரு கட்டு 10 ரூபா.
நான் சொல்கிறது சாதா நாள்லே சொல்கிறேன், பண்டிகை நாளில் சொல்லலை. கருவேப்பிலை கொத்தமல்லிக்கு மட்டும். ஏன்னா கருவேப்பிலை கொத்தமல்லி அன்றாடம் உணவுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள். நாம் இப்படி எடுத்து இப்படி வைக்கின்ற பொருள் அது. உணவில் குழந்தைகள்லேருந்து பல பெரியவர்கள் அனைவரும் கருவேப்பிலை கொத்தமல்லி இப்படி எடுத்து வைப்பாங்க. ஆனால் அதுதான் உடலுக்கு அவ்வளவு நல்லது. அது உடலுக்கு ஊட்டச்சத்தா என்பது அப்புறம் பார்ப்போம், விலையை பார்ப்போம். நாம் இலவசமாக கிடைக்கப்பெற்ற இந்த கருவேப்பிள்ளை இன்று 5 ரூபாய் கொடுத்தாலும் கிடைக்கல. இதுக்கு அனைத்துக்கும் என்ன காரணம்? வேளாண்மையை விட்டு தமிழன் வெளியேறுவதே காரணம். வேளாண்மை என்பது பாதுகாக்கப்பட வேண்டியது, வேளாண்மை என்பது காபந்து பண்ணப்பட வேண்டியது, வேளாண்மை என்பது உயிர் அப்படி நாம் திரும்ப திரும்ப மீண்டும் மீண்டும் சொல்லும் போதும் அவர்களை அவ்வாறு சொல்வதை பால் வந்து வணிகம் 1 லட்சம் 2 லட்சம் வணிகம் நடக்குது ஆண்டுக்கு அப்படின்னு சொல்லும் போதும் ஏளனம் நக்கல் நையாண்டி செய்பவர்கள் இந்த திராவிட, அது திராவிடம் கிடையாது, தீய விடம், அது தீய நஞ்சு, தமிழர்களை அழிக்க வந்த நஞ்சு. வேளாண்மை செய்யக்கூடாது, வேளாண்மை எல்லாரும் வெளியேறணும், வேளாண்மை விட்டு வெளியில வாங்க, வேளாண்மையை விட்டு படித்தவங்கள வேலை ஆடு மாடு மேய்க்க சொல்றியா, காய்கறி விற்க சொல்றியா அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லியே இவனுங்க எல்லாரும் ரியல் எஸ்டேட் பண்ணுறதுக்கு வேளாண்மைகள் நிலத்தை குறைஞ்ச விலைக்கு அடிமாட்டி விலைக்கு வாங்கி வந்தவனுக்கு போனவனுக்கு எல்லாம் நிலத்தை கூறு போட்டு விற்று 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 இன்னைக்கு முப்போகம் இல்லை இந்த தமிழ்நாடு வேற்று மாநிலத்திலேருந்து கையேந்தி நிற்கிது அரிசிக்கும் பருப்புக்கும். இன்னைக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில் தோவாலை தான் பூக்களுக்கான சந்தை. அங்கே நாம் நினைக்கிறோம் 6000 ரூபா விலை சொன்னோம் இல்லையா பூக்களுக்கான விலை. இதில் இன்னொரு கேள்வி ஒன்று இருக்குது. இந்த காய்கறி விலைகள், இந்த காய்கறி பூக்கள் பழங்கள் இதுக்கான விலையை வந்து செடிகள் பூக்கும் போதே பண்டிகைகளுக்காக ஒரு விலை, பண்டிகை இல்லாத நாட்களுக்கு விலை அப்படின்னு பூக்குமா இல்லை காய்க்குமா? இல்லை இல்லை, அது எப்போதும் போல் இயல்பாக பூக்க போகுது. தேவை என்ன, தேவை எப்படி, யாருக்கு தேவை ஏற்படுது அப்படின்றதான் ரொம்ப முக்கியம். பண்டிகை காலங்களில் அசைவம் சாப்பிட மாட்டாங்க, சைவம் சாப்பிடுவாங்க. அப்படிங்கிறது காய்கறி விலை முழுக்க ஏறி போகுது. இதே அசைவம் சாப்பிட்ற பண்டிகை வந்தோன்னா ஆடு மாடுகள் ஆடு கோழியோட விலை முழுக்க முழுக்க ஏறி போகுது. எந்த ஒரு கோழியும் பண்டிகை நாளில் என்ன விலை அதிகமாக வச்சு விற்றுக்கோ, எந்த ஒரு ஆடு என்ன பண்டிகை நாளில் விலை அதிகமாக வச்சு விற்றுக்கோ, எந்த ஒரு வெண்டைக்காவும் கத்திரிக்காவும் முருங்காவும் என்னை வந்து அதிகமாக வச்சு விற்றுக்கோ பண்டிகை நாள்லாம் சொல்லாத. அதை விளைவேந்தி இருக்கும், விவசாயி கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிடுவான். இந்த வியாபாரிகளும் இந்த இடைத்தரகர்களும் பண்ணுற வேலை இதுக்கு என்ன தீர்வு? உழவர் சந்தை தீர்வு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த உழவர் சந்தை இப்போ சரியாக நடக்குதான்னு இவங்களால சொல்ல முடியுமா? அங்கும் ஏகப்பட்ட கொள்ளைகள் தான். வெளியில் இருக்கிற விலையை விட உழவர் சந்தைகளில் கூடுதலாக விற்கிது விலை.
வெளியில் ஒரு கிலோ தக்காளி 35 ரூபா போகுதுன்னா இங்கே உழவர் சந்தையில் கால் கிலோ தக்காளி 10 ரூபா போகும். அப்போ நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்தா 5 ரூபா கூட போகும், 10 ரூபா 12 ரூபா போகும். ஏன்னா உழவர் சந்தையில் வாங்குறோம், அன்றாடம் வீட்டு பயன்பாட்டுக்கு வாங்குறவங்க கிலோ கணக்கில் வாங்க மாட்டாங்க. கால் கிலோ கொடுங்க, 300 கிராம் கொடுங்க, அரை கிலோ கொடுங்க வாங்கும்போது இவங்க சில்லறையை பார்த்துக்கிட்டு ஒட்டு மொத்தமாக வட்டமாக அதை தீர்மானம் பண்ணிப்பான். 10 ரூபா 15 ரூபா இப்படி. அங்கே விலை அதிகமாக இருக்குது, அதுக்கு எந்த கட்டுப்பாடும் கிடையாது. வேளாண்மையை விட்டு வெளியேற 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 இந்த மாதிரி அனைத்தும் போயிட்டு அனைத்து உரிமைகளும் அனைத்து தேவைகளும் நாம் இழந்து கொண்டே இருக்கிறோம். அதை குறிப்பிடுவதற்காக தான் இந்த பதிவு. இனி யாராவது ஒருத்தராவது வேளாண்மை என்பது இழிவான செயல், வேளாண்மை என்பது படிக்காதவர்கள் செய்கின்ற செயல், வேளாண்மை என்பது எதிர்காலத்தை இளைஞர்களின் எதிர்காலத்தை அழிக்கும் செயல் யாராவது சொன்னால் அவர்களை கூட்டு ஒரு தட்டில் மண்ணள்ளி வச்சு கொஞ்சோண்டு பெட்ரோலை வச்சு கொஞ்சோண்டு எண்ணெயை வச்சு அதை சாப்பிடு அப்படின்னு சொல்லுங்க. இல்லை கொஞ்சோண்டு சொல்கிறாங்களே கணினி மயம், கொஞ்சோண்டு ப்ராசஸரை வச்சு ஒரு 4 GB ரேமை வச்சு ஒரு SSDயை வச்சு இதை சாப்பிடுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. செய்கிறாங்களான்னு பார்ப்போம். வேளாண்மை என்பது இழி சொல்லல்ல. அடிக்கடி சொல்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வானத்தில் இருக்கிறவனுக்கும் சோறு தரையிலேருந்து தான் போய் ஆகணும். அதே போல் எந்த அரிசியும் ஃபேக்டரி உற்பத்தி பண்ணாது, எந்த தொழிற்சாலையும் உற்பத்தி பண்ணாது. பூமியிலேருந்து வந்தால் தான் அதற்கான விற்பனை, அதற்கான தொழிற்சாலைகள் அனைத்தும் பூமியில தான் இருக்கு என்பதை உணர்ந்து கொள்வோம். இந்த வெற்றிலை அரசியல், இந்த இலை அரசியல், இந்த காய்கறி அரசியல் தான் நம் எதிர்காலத்தை, நம் தலைமுறையை, நம் சந்ததியை தீர்மானிக்க போகுது. இன்றைக்கே இந்த நிலைமை என்றால் எதிர்காலத்தில் தமிழர்கள் அனைவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்பதற்காகவே இந்த பதிவு என்பதை கூறிக்கொண்டு, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் விருப்பம் தெரிவிங்க. ஏதேனும் கருத்துக்கள் இருந்தால் உங்களுடைய கருத்தை கருத்துரை பகுதியில் வந்து கருத்து பதிவு பண்ணுங்க. மேலும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு இந்த பதிவை பகிர்ந்து விடுங்க. மேலும் இந்த வலையொலிக்கு சந்தாதாரராக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த மாதிரி பண்ணும்போது தான் என்னை போன்ற நாட்களுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். மேலும் மேலும் பதிவு போட வசதியாக இருக்கும். ஒரு வேண்டுகோளாகவே வைக்கிறேன். விருப்பம் தெரிவிங்க, கருத்துரைப்பவர்கள் கருத்து பதிவு பண்ணுங்க. மேலும் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து விடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.